ஏய் அதட்டுக்கும் உந்தன் பதட்டுக்கும் நான் அஞ்சி பூஜை கொள்வேனோ? ஆ இந்த பூஜை வாங்கிவிட்டு இப்ப இந்த இடம் விட்டு போவேனோ?
இந்த போதை வாங்கிவிட்டு இப்ப இந்த இடம் விட்டு போவேணும்.
ஆ மகுட சத்தம், ஏய் மகுட சத்தம் கேட்டில்லாமல் மாடம் பூஜை கொள்வேனோ?
மகுட சத்தம் கேட்டு இல்லாமல் மாடம் பூஜை கொள்வேனோ.
நான்கு வெட்டுகள் கண்டில்லாமல் நன்றாய் பூஜை கொள்வேனோ? பேய் முகத்தை பார்த்தில்லாமல் பெரிய பூஜை கொள்வேனோ?
இந்த பேய் முகத்தை பார்த்தில்லாமல் பெரிய பூஜை கொள்வேனோ.
நாக்கு வெட்டுகள் கண்டில்லாமல் நன்றாய் பூஜை கொள்வேனோ? அடி நரவெளியை பார்த்தில்லாமல் நானும் பூஜை கொள்வேனோ?
நரபலியை பார்த்தில்லாமல் நானும் பூஜை கொள்வேனோ.
கை வெட்டும் கணியான் வந்தில்லாமல் கடுக பூஜை கொள்ள மாட்டேன் என்பாரே.
ஏன் சாமி
எனக்கு இந்த பூஜையெல்லாம் போதாது.
என்ன தவறுனா உங்களுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு அடி அடிச்சிருக்கான்.
இப்ப
இதுவும் உங்களுக்கு போதாதா?
நாக்கு வெட்டு பார்க்கணும், நரவலி வெட்டு பார்க்கணும், மூக்கு வெட்டு பார்க்கணும், முழங்கை வெட்டு பார்க்கணும்.
இந்த வெட்டெல்லாம் இங்க கிடைக்காது. ஏன்னா அவங்க ரெண்டு கொட்டு வச்சிருக்காங்க, அதை வச்சு கொட்டுவான்.
கணியான் வந்து ஆடி இல்லாம நான் பூஜை வாங்கவே மாட்டேன்.
வாய்ப்பே இல்லை சுவாமி, நம்ம கூட்டத்துல அதுக்கான ஆளே கிடையாது.
நான் பூஜை வாங்க மாட்டேன்.
அதுக்கு மேல இதுக்கு மேல எங்களால தர முடியாது சுவாமி.
ஏய் யாரையும் உயிரோட விட மாட்டேன்.
சுவாமி எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் இங்க வச்சிருக்கிறோம்.
ஆ
உங்களுக்கு இந்த பூஜை வேணா இங்க வாங்குங்க. இதுக்கு மேல வேணும்னு சொன்னா சிவபெருமான் நாங்க செய்தி சொல்றோம். அந்த இருக்கிற அவர் தருவார் சிவபெருமான்.
போங்க போங்க. ஆகட்டுமே என்று சொன்னவுடனே பார்த்தார்கள் தெய்வாதி தேவர்களெல்லாம் பகவானிடத்திலே வருகின்றார்கள்.
அதேப்பா
ஆமா,
அப்பா தேவர்களே, மாடன் மார்களுக்கு பூஜை போட்டாச்சா?
சுவாமி, சுவாமி இனிமேல் இனிமேல் பட்டு அவங்களுக்கு பூஜை போட இன்னைக்கு எங்களை சொல்லாதீங்க.
போட்டுக்கிட்டே இருக்கும்.
ஒய்
எப்படிதான் படப்பு போடட்டா பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க.
ஆ நீங்க அவங்க மனசு அறிஞ்சு போடணும்பா.
பிடிக்கிற விதமா போடணும்.
அறியறதுக்கு எங்களுக்கு தெரியல சுவாமி.
அப்படி இப்ப
ஆமா சுவாமி, சுவாமி அவங்க என்னென்ன பூஜை கேட்கறாங்க தெரியுமா?
என்ன கேக்குறாங்க?
நாக்க வெட்டணுமா, நரபலி கொடுக்கணுமா, பேய் முகம் கட்டணுமா, முன்கை வெட்டணுமா, முழங்கை வெட்டணுமா,
ஆ
ஓஹோ
ஆடு கிட்டா கோழி பன்றி வெளிகள் வேண்டுமா, தனியார் வந்து மகுடம் தட்டி ஆடணுமா சுவாமி?
ஆ கணியானோ இப்ப அவனுக்கு எங்க போறது?
சுவாமி சுவாமி எங்க கூட்டத்துல கனியா வேஷம் போனதுக்கே ஆள் இல்லையே சுவாமி.
ஓ ஆள் இல்லையா?
நாங்க என்ன செய்வோம் சுவாமி?
பார்த்தார் பகவான், கைவெட்டுக்கு எங்கு போவே? நான் கைவெட்டுக்கு எங்கே போவே? கணியா நாட்டத்துக்கு எங்கே போவே?
கைவட்டுக்கு எங்க போவேன், கைவட்டுக்கு எங்க எங்க
நான் பேய் முகத்துக்கு எங்கே போவேன், அந்த பேய் பறைக்கு எங்கே போவேன் என்று சொல்லி பகவானோ, என்று சொல்லி பகவானோ இன்னும் என்ன சொல்லுவாரா? கைவெட்டுக்கு எங்கு போவேன், கனியான் ஆட்டத்துக்கு எங்கு போவேன், பேய் முகத்துக்கு எங்கு போவேன், பேய் பறைக்கு எங்கு போவேன்
ஆமா, உங்க முன்னாடி வந்திருந்தா மேக்கப் போடாம ரெண்டு பேர் இருந்தேன்.
என்று சொல்லி பகவான் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஏல
ஆமா, இவர் செத்து நீ எல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்கா?
ஆமா,
அவர் ஏழைங்க அவன்
அது இல்லப்பா,
எட்டுன்னு கையில இருக்க கம்பெனி ஒண்ணு வைக்காட்டாமாங்க.
ஏழை அறமை என்று சொல்லி இரண்டு பெண்கள் காலிலே கச்சம் கட்டி கன்னியர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மணியாமரல் தரித்து பகவானுடைய பாதத்திலே சென்று டொங் என்று விழ, ஆமா,
அது பகவான் டிங்கென்று தட்டிவிட அது தமிழ் என்று கணியன் பறையிடும் போது
அப்படி அப்படி பாறை இரண்டாகவே வெடித்தது.
டமால் என்று வெடித்தது.
தெய்வ கணியான்மார்கள் வந்து பிறக்கின்றார்கள்.
அவங்க தோற்றம் எப்படி இருக்கு தெரியுமா?
அந்த பிறந்த இந்த தெய்வ கணியான்மார்கள் ஒரு தோளில் மகுடமுமாயா ஏ மகுடமுமாய், ஒரு தோளில் பெய்முகமா ஏ மகுடமுமா, ஏ நாக்கு வெட்டும் வெட்டும் கருவிகளோ, அந்த நரவெளியில கருவிகளோ, மூக்கு வெட்டும் வெட்டும் கருவிகளோ, அந்த முழங்கை வெட்டும் வெட்டும் கருவிகளோ, கருவிகளோ ஏ மாடா தெய்வ தெய்வ கணியானோ தெய்வ கணியானோ, அடகுடனே மகுடம் தட்டி முழங்கிடுவாரே. ஒரு தோளில் பேய் மகுடம், நாக்கு வெட்டும் கருவி, நரவெளி வெட்டும் கருவி, மூக்கு வெட்டும் கருவி, முழங்கை வெட்டும் கருவி.
ஒரு தொல்லை பெய்பறை வேண்டிய ஆயுதங்களோடு வந்து பிறந்தார்கள் தெய்வ கணியான்மார்கள்.
பிறந்த இந்த தெய்வ கணியான்மார்கள் பகவானிடத்திலே வந்து அடிபணிந்து நிற்கின்றார்கள்.
சரி, ஆ என்ன என்ன சுவாமி?
வா, அதாவது
நமஸ்காரம் ஐயா.
நீங்கள் எல்லோரும் ஒன்றாகவே சேர்ந்து இருபத்தி ஒரு மாடன்மார்களுக்கும் அவர்கள் கேட்டபடி நீங்கள் பூஜையிட்டு கொடுக்கணும்.
ஆ அப்படி ஆகட்டும், இதோ சென்று வருகிறோம் ஐயனே.
வா, ஆட்டக்காரங்க எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கியா?
ஐயா, ஆட்டக்காரங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆ
எங்க கூட்டத்துல எதுக்கு ஆடு இருக்கோ இல்லையோ, ஆடதுக்கு இறங்கி ஆடிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு மாதிரி பட்டாலும் முடிச்சு நடத்த முடியாது.
ஆ ஓ, அப்ப போங்கள் ஆகட்டும் என்று சொன்னவுடனே பார்த்தார்கள் இந்த தெய்வ கனியாமார்கள் எல்லாம் இருபத்தொரு மாடல் மார்கள் இருக்கக்கூடிய இடத்திலே வந்தவுடனே பார்த்தார் இந்த மாயாண்டி சுடலை.
ஆகட்டும். சரி சரி சுவாமிஜி நமஸ்காரம்.
அப்பா கனியான்மார்களே, நீ யாரு?
நான் தான் தெய்வ கனியான், அவங்க அசிஸ்டன்ட் கனியான், அவங்க ஆட வந்த கனியான்.
நீ யாரு? நீ யாரு? சரி, எல்லாரும் வந்திருக்கீங்களப்பா, நான் யாருப்பா?
ஆமா நீ யாரு? சுவாமி, சுவாமி
சொன்னாதானே தெரியும் சாமி.
ஆ,
நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியாத நேரம்.
யாருக்கு பூஜை போட வந்தீங்கப்பா?
நாங்க ஏதோ சிவ சுடலை மாடு சுவாமி என்று சொன்னார்கள்.
ஆ,
அவர்களை தேடி திரிகிறோம், எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை.
நான் தான் அது.
சுவாமி சுவாமி, அவர் ஏதோ ரொம்ப பயங்கரமானவர், கொடூரமானவர் என்றெல்லாம் சொன்னார்களே.
எங்க அம்மா யாரு தெரியுமா? நான் ஒன்னும் கொடூரமானவே இல்லை.
உங்களை பார்க்கும்போது அமைதியின் உருவமாக தெரிகிறது சுவாமி.
நான் இருக்கும்போது அமைதியா தான் இருப்பேன்.
சுவாமி, உங்களுடைய அம்மா யாரோ சொன்னாங்களே, பிரம்மசக்தி அம்மா.
ஆ, என் தாய் பிரம்மராக சக்தி அம்மை. நாங்க இருபத்தோரு மாடல்மார்கள் இருக்கிறோம்.
சுவாமி சுவாமி, அம்மாவை இந்த பாடுபடுத்தி கண்ட்ரோல் தான் வச்சிருக்கீங்களே
ஆ, எப்பா எங்க இருபத்தோரு பேரையும் சொல்லி ஆடணும் பாடணும்.
சுவாமி.
ஆ,
ஆனதுக்கு சரி
கொடுமை.
இத பாருங்கப்பா.
சுவாமிங்க பாருங்க, இப்ப பாட வரும் பிள்ளைக்கு.
ஆ, டேய் அப்பா தெய்வ கனியான்மார்களே, அதாவது எனக்கு எத்தனை பிறவி தெரியுமா?
என்ன என்ன சொல்லுங்க சுவாமி, சொன்னா தெரியும்.
சொல்லு பாப்பா. எப்பா நான் எங்கெல்லாம் பிறந்து வந்தேன் தெரியுமா?
எப்படி
முன்னமை கைலாசம் தன்னில் பிறந்தேன்.
முன்னமிக கைலாசம் தன்னில் பிறந்தே,
ஆ, முன்னமே கைலாசம் தன்னில் பிறந்தேன். ஆதி முப்புறத்தை சுட்டா சுட்டு காட்டில் பிறந்தேன்.
முப்பரத்தை சுட்ட சுட காட்டில் பிறந்தே,
ஆ, நம்மன்னார் தலை ஓட்டில் பிறந்தேன். ஆதிசிவன் திருத்தொடையில் வந்து பிறந்தேன்.
ஆதிசிவன் திருத்தடையில் வந்த பிறந்த,
ஆதி பஞ்சவர்க்க ஐந்து மூர்த்தியாக பிறந்தேன். இந்த பாரதக்கன் வேள்வியிலே இப்ப பிறந்தேன்.
பாரதக்கன் வேள்வியில இப்ப பிறந்த,
நான் எக்காலம் அழியாத வரங்களை பெற்றேன். ஏ இன்பமான சுடலை என்று ஆளில் இல்லடா.
இன்பமான சுடலை என்று அறியில்லடா.
இப்ப எனக்கு ஆறு பிறவி.
சுவாமியே நமஸ்காரம். இருக்கட்டும்.
எங்கெல்லாம் பிறந்தேன் சொல்லு.
முன்னமே கைலாசத்துல ஒரு பிறவி, முப்புறத்தை சுட்ட சுடுகாட்டுல ஒரு பிறவி, பிரம்மனாருடைய தலை ஓட்டுல ஒரு பிறவி, அருணார் திரு தொடையில ஒரு பிறவி, பஞ்சவர்க்கு ஐந்து மூர்த்தியாக ஒரு பிறவி, பாரதக்கன் மேல்வியில் உங்களுக்கு கடைசி பிறவி.
சரி. ஆ ரெண்டு, மூன்று, ஆ நான்கு, ஐந்து. யாரு
எங்க அம்மா பிரம்மராசக்தி அம்மைக்கு ஏழு பிறவி.
அவங்க சண்டை முண்டன் தலையேற்பதற்கு பலவேசக்காரனோடு ஒரு பிறவி உண்டு.
ஆடணும் பாடணும் பூஜைய போடணும்.
அதுக்குதானே வந்திருக்கிறோம் சுவாமி.
இப்ப என்னப்பா
சுவாமி சுவாமி, நாங்கள் ஆட வேண்டும் என்று சொன்னால் எங்களோடு நீங்களும் கைகோர்த்து ஆட வேண்டும். உங்களை உங்களால் முடியுமா சுவாமி?
ஆடிட்டா போச்சு. ஆ
கூட்டத்தை ஒதுக்குங்கள், இறங்கி இருந்து இரண்டு பேரும் ஆடலாம்.
ஆடுவோமா?
ஆடுமா?
இப்ப தெய்வாதி தேவர்கள் போட்ட பூஜை எதுவுமே எனக்கு பிடிக்கல.
தெரியும் சுவாமி, அவங்க அதுக்கு சரி பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆ ஆடுறியா?
அதுக்காக தானே நாங்க வந்திருக்கிறோம். ஆடுவோம்.
தித்தி திமி தோம் திமி தித்தி எனவே. ஆ தித்தி திமி தோம் திமி தித்தி எனவே. ஏ நடன கொத்தாடி ஆடு தெய்வ கனியா. அடி மக்கள் அம்மா கோட்டம் அதை தட்டி ஆடடா. ஆ வண்ணமுள்ள பிரேமகத்தை கட்டி ஆடடா. ஏ கச்சமோடு சல்லடத்தை பூட்டி ஆடடா. நீ கிட்டே வந்து வட்டமிட்டு ஆடி நில்லடா.
கிட்ட வந்து வட்டமிட்டு ஆடி இல்லடா,
ஆடடா பிரேமுகத்தை கட்டி அணைத்து என்னை ஆதரித்து பாடி ஆட ஆண்டி கணியானா.
ஆதரித்து வாடி ஆடு ஆண்டி கணியா.
நிறுத்தி.
நடத்திய எப்பவுமே நிறுத்தினா இவ்வளவு நேரம் அதுல இருந்து ஆடிட்டு தான் இருந்தோம் சுவாமி.
ஆ
நீங்க ஓடி கண்ட கண்டோன்னு ஓடிட்டோம்.
இப்ப
என்ன ஆட்டம் தெரியுமா சுவாமி?
ஆடணும் பாடணும்.
சுவாமி வாங்க வரோம் அண்ணா பாருங்க, ஆடலுக்கு ஆள் வந்தாச்சு.
அது மட்டும் இல்லப்பா, இந்த பூஜையெல்லாம் எடுத்து மாத்துங்க.
வேற என்ன? ஐயோ சுவாமி, காலையில இருந்து போட்ட படையில ஐயா, எத்தனை பேரு எத்தனை எவ்வளவு முயற்சி உண்டு தெரியுமா இதுக்கு?
ஆமா, என்ன தீரல. ஆ
திடீர்னு மாத்தினு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டீங்களே,
நான் போ நான் சொல்ற மாதிரி எனக்கு பூஜை போடுங்கப்பா.
புதுசா போடணுமா?
நான் சொல்றது மாதிரி தான் போடணும்.
அப்ப எட்டம் குடைக்க முடியாது.
இருபத்தி ஒரு வாழையில எண்ணி போடடா.
இருபத்தொரு வாழையில எண்ணி போடடா,
இருபத்தி ஒரு வாழையில எண்ணி போடடா. ஓர் இலைக்கு மூணு பழம் தன்னை வையடா.
ஓரிலைக்கு மூன்று பழம் தென்னை வையடா,
அதே மூணு பழம் திவய ரத்தமிடடா. ஆ முன்னமே சுடலை மாடல் கண்டு மகிழ.
என் முன்னமே சுடலை மாடன் கண்ட மையில,
ஏய் வெள்ளாட்டை வெட்டி இங்கே ரத்தமிடடா. வெள்ளை கண்ணி யானை வந்து சூழ ஆடடா.
வெள்ளை கனியானே வந்து சூழாடடா.
நிறுத்தி.
எப்ப எப்ப நிறுத்தியாச்சு?
இருபத்தொரு வாழை இலை எண்ணி போடணும்.
நிறுத்திட்டு எந்திரிச்ச பையாச்சு.
ஒரு இலைக்கு மூணு பழம் வைக்கணும்.
வச்சாச்சு சாமி.
வச்சு எப்பவுமே வைக்காச்சு சுவாமி.
இப்ப மூணு பழந்தவிய குட்டி வெட்டி ரத்தம் போடணும்.
என்ன வேணும் சுவாமி? இந்த குட்டியில ரத்தமே இருக்காது. இது இது வாய்ந்த குட்டி.
ஆ இந்த பாரு,
ஒரு கொழுத்த குட்டி ஒண்ணு இருக்கு, அதை வெட்டி ரத்தம் போட்டுருவோம்.
அப்படியா?
ஆமா
பொட்ட கோழி சுட்டு படப்புக்கு அடியிலவை.
சுவாமி, ரெண்டு கோழி இருக்கு, பொட்டை கோழி. ஒண்ணு நல்ல சத சதன்னு சதப்பட்டுள்ள கோழி, ஒண்ணு நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு எலும்புள்ள கோழி.
ஆ
ரெண்டு கோழி இருக்கு சாமி. இந்த அடுப்பு பக்கத்துலதான் இருக்கு.
ஓஹோ,
அப்படியே வசமா ஒரு குச்சியை கொடுத்து சுட்டு வச்சிடலாம்.
இந்த பாரு, மூளையும் மிளகுமா கிண்டி வைக்கணும்.
கிண்டிடுவோம் கிண்டிடுவோம்.
முட்டைலம் அவிச்சகரி வண்டு கட்டணும்.
முட்டைக்கு அது எலும்பு சாமி. ஐயோ, அந்த மஞ்சள் சுவாமி, முட்டையில மஞ்சள் கருவம் வெள்ளை கருவம் தானே உண்டு.
சொன்னதை செய்டா.
முட்டையில யாது எலும்பு?
உன் நேரம் ஆடு.
ஆட்டினுடைய முட்டை.
ஓ, முட்டு முட்டு.
எப்பா இதெல்லாம் நான் சாப்பிட்டா மட்டும் போதாது, இதெல்லாம் சாப்பிட்டு நான் குடிக்கிறதுக்கு என்ன வைப்பா வச்சிருக்கீங்க?
வேற என்ன வேணும் சுவாமி? மினரல் வாட்டர் சுவாமி, can can water,
உன் தலையோட ஊத்து.
ஆ என்னது இது?
mineral water.
இது என்னது?
சுவாமி சுவாமி வேற என்ன வேணும் சுவாமி சொல்லுங்க.
இது எனக்கு என்னத்துக்கு? எப்பா இது எனக்கு என்னத்துக்கு?
எதுதான் வேணும் சொல்லுங்க.
எனக்கு என்ன தெரியுமா? எள்ளுடனே நல்ல கள்ளை சாராயத்தோடு, எள்ளுடனே நல்ல கள்ளை சாராயத்தோடு,
இல்லுடனே நல்ல கல்லு சாராயத்தோடு
இந்த சுடலை மாட சுவாமி கெல்லை கொண்டு வையடா. அஞ்சு மணி வல்லையத்தை கொண்டு வையடா.
அஞ்சு மணி வல்லையெல்லாம் கொண்ட வையடா,
ஆ ஏழு மணி வல்லையத்தை கொண்டு வையடா. ஆன பந்தா ஒன்னதையும் கொண்டு வையடாடே.
ஆன வந்த ஒன்றதையும் கொண்ட வையடா,
ஏ அழுக தடியை எடுத்து பைய வையடா. அடி குதிரை பந்தா ஒன்னதையும் கொண்டு வையடா.
ஏ குதிரை பண்ற ஒன்றதையும் கொண்ட வையடா.
ஆ குலுக்கு தட்டியை எடுத்து பைய பையடா. நிறுத்து.
நடத்தியாச்சு சுவாமி.
இப்பா எனக்கு கல்லு வேணும், இருபத்தோரு குடம் வேணும்.
கல்லு வேணுமா?
கள்ளு கடையெல்லாம் அடைச்சு போச்ச சாமி.
வேற என்ன வேணும்?
அதுல இந்த ராத்திரி எங்க போய் வாங்குறது?
வேற என்ன வேணும்?
எப்பா
யாரும் கிட்ட நேரத்துல கேட்கற மாதிரி
நல்ல மூணாமுறை கல்லு நல்லா குடிச்சா ஜின்னு இருக்கணும்.
சரி, எங்க சுவாமி? சின்ன
சாராயம் நல்லா இருக்கும்.
ஆ எப்பா சாராயம் கொண்டு வைக்கணும்.
சுவாமி, வேற என்ன வேணும்? ஆ சுவாமி, கள்ளு சாராயம் தனித்தனியா வாங்குறதை விட கள்ள சாராயம் கொண்டு வாங்க.
என்ன ஆ அதெல்லாம் குடிச்சா வயிறு அவிஞ்சிரும்.
வயிறு பரவாயில்ல சாமி.
ஆ
சாமி குடும்பத்துக்கு பத்து லட்சம்.
நீங்க செத்தியனா எங்களுக்கு பத்து லட்சம்.
சாமி, உங்க உங்க குடும்பத்துல யார் யாரு உண்டுன்னு கேட்டா எங்க
சண்டால பின்னாடி இருக்குது சாவ மாட்டேன் மேல.
உங்க அப்பனை சாவ சொல்லு.
இல்ல, உங்க குடும்பத்துல யார் யாரு உண்டுன்னு கேட்டா எங்க அஞ்சு பேரும் எழுதுவீங்க சாமி?
அப்படியா?
ஆளுக்கு ரெண்டு லட்சமா நாங்க பங்கு பண்றோம் ஐயா.
எப்பா எனக்கு கள்ளு சாராயம் வேணும்.
கள்ளு சாராயம் வேணா கள்ள குடிச்சு சாராயம் குடிங்க.
கருப்பு கட்டி கொண்டு போய்.
கருப்பு கட்டியா?
எப்படி கொண்டு வந்த?
சுவாமி
நல்ல சில்லு கருப்பட்டியா இருக்கணும். வாயில போட்டோம்னா கடக்கு மடக்குன்னு சத்தம் கேட்கணும்.
சுவாமி சுவாமி
கேட்கும் கொஞ்ச நேரத்துல.
ஆ
சில்லு கருப்பட்டி நம்ம கூட்டத்துல இந்த என்ன பாருங்க, ஒரு பட்டு கருப்பட்டி இருக்கு சுவாமி.
என்ன
சும்மா கரு கரு கருன்னு இருக்கு.
அப்படியா?
உங்களுக்கு கடிக்கலாம் நொறுக்கலாம் நொறுக்கலாம்.
எனக்கு புண்ணாக்கு கொண்டு போய்.
புண்ணாக்கு தானே? ஏ புண்ணாக்கு நல்லா இருக்கு சுவாமி புண்ணாக்கு.
ஆ ஐயோ அது கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு கிட்டிச்சு வை.
வேற உங்களுக்கு என்ன வேணும்? இடிக்கிறதுக்கு தானே சுவாமி. எள்ளு இருக்கு, புண்ணாக்கு இருக்கு, இடிக்கிறதுக்கு ஆள் இல்லை சாமி.
ஆ ஐயோ கொஞ்சம் நேரம் உலகை தூக்கிட்டு போறாங்க, அவங்கள கூட்டிட்டு
உலக்க
அது சும்மா
வா.
உலக்கை உலக்கை இருக்கு, பொருள் இருக்கு.
ஆ
உலக்க படத்துல எப்படி தெரியுமா இடிக்கிறாங்க? என்ன பாருங்க,
எங்களால அவ்வளவுதான் முடியும்.
வடிவேலு கொசு இடிச்ச மாதிரி இடிக்கிறாங்க.
எப்பா எனக்கு அதெல்லாம் தெரியாது. கருப்பு கட்டியும் எள்ளும் அழகா நல்லா இடிச்சு வைக்கணும்.
வேற என்ன சுவாமி? மிக்சியில
இருபத்தோரு உருண்டையா உருட்டி வைக்கணும்.
சுவாமி மிக்சியில போட்டு திரிக்கலாமா?
என்னதான் திரிச்சு வச்சிருக்கடே
அப்ப நாங்க கொண்டு வந்துருந்தோம், நம்மகிட்ட இருக்கு மிக்சி.
அப்படி.
ஆ வேற என்ன வேணும்?
இப்ப அது மட்டும் போதாது.
வேற என்ன வேணும்?
அஞ்சு மணி வல்லையம்,
அஞ்சு மணிக்கு வாங்க,
இருக்கு.
ஏழு மணி வல்லையம், ஆனை பந்தம், குதிரை பந்தம், பொண்ணு தடி, பேய் பந்தம், அழுக்கு தடி, சல்லடை வைக்கணும், தொப்பி வைக்கணும்.
ஏழு மணிக்கு வாங்க. அழுக்கு தடி கேட்கறீங்களே, நாங்க ஃப்ரெஷ்ஷான புது தடி வச்சிருக்கோம். அழுக்கு தடியா கேக்குறீங்க?
நல்ல இடத்துக்கு அளவு
ஒன்னையும் காணல.
ஒண்ணுங்க இல்லையா? எல்லாம் எல்லாம் ஒழிச்சு வச்சிருக்கோம் சாமி.
ஆ
சுவாமி சந்திரன் கொண்டு வந்தா களவெடுக்க ஆள் இருக்கு
எப்பா சல்லடம் தொப்பி.
சுவாமி.
ஆ
யாருன்னு கேட்டீங்க? சல்லடமா சுவாமி. சுவாமி சல்லடம் தானே கேட்டீங்க?
என்னப்பா? ஆ
டெய்லர் கூட்டிட்டு வந்திருக்கோம் சாமி.
டெய்லர் வாரேன்னு சொன்னால இன்னும் காணல.
எப்பா
டெய்லர் எதுக்குன்னு கேளுங்க. உங்க அளவு எங்களுக்கு தெரியாது.
எதுக்கு கடைக்கு போ?
அவரு வந்தா தெளிவா அளவு எடுத்துட்டு போவாரு.
நீ கடைக்கு போ, எனக்குன்னு கேளுங்க தருவான்.
விதவிதமா வச்சிருக்காங்க சுவாமி.
தருவா, வாங்கிட்டு வாங்க.
நீங்க அப்படி சண்டை போடக்கூடாது சுவாமி. கொஞ்சம் ஒற்றுமையா காம்ப்ரமைஸ் பண்ணுங்க சுவாமி.
இந்த பாருங்கப்பா, எனக்கு எல்லாம் வெட்டுருவா வச்சியாப்பா?
வேற என்ன வேணும்? ஐயோ சுவாமி, இந்த அளவுக்கு பஞ்சத்துல அடிபட்டு போனீங்களா சுவாமி?
ஆ எப்பா வெட்டுருவா வச்சியா?
எட்டு ரூபாய் எதுக்கு சுவாமி? ஒரு ஐம்பது நூறு கேட்க கூடாது.
ஆ வெட்டருவா வெட்டருவா.
எட்டு ரூபாயா தம்பி?
உங்க அப்பா வச்சிருக்கான். ஓ
சாமிக்கு எட்டு ரூபாய் வேணுமாண்டா? ஒரு டீ குடிக்கணும்னா கூட பத்து ரூபா ஆகுங்க சாமி.
சரி பூஜை போடு,
ஆறு மணி நேரம் புத்தகத்தை
பூஜையை போடுப்பா.
சுவாமி எல்லாம் தயார் தான்.
ஆ
பூசாரியே கல்லி சாமி.
ஐயோ அவர் எங்க இருக்காரு தெரியலையே.
அவரு படையல் போன பிறகு இங்கதான் இருந்தாரு, போய் படுத்துக்கிட்டாரு நினைக்கிறேன். ஏன் ஒரு கூட தண்ணி போட்டு வாங்க, தலைவலி ஊத்துவோம்.
அப்படியே ஆகட்டும், பூசாரி என்ன இருக்காரு? ஆகட்டும் என்று சொன்னவுடனே பார்த்தார்கள்.
சரி
இந்த தெய்வாதி தேவர்கள் எல்லாம் கணியான் மார்களும் ஒன்றாகவே சேர்ந்தார்கள்.
சரி,
இருபத்தி ஒரு வாழையிலே எண்ணிக்கை போட்டார்.
இருபத்தொரு வாழையில எண்ணிய போட்டார்.
ஒரு இலையே ஒன்று பழம் தன்னையும் வைத்தார். ஒரு மூணு பழம் திசைய ரத்தமும் விட்டார். உன்னமை சுடலை மாடன் கண்டு மகிழ்ந்தார்.
முன்னமே சுடலை மாடன் கண்டு மகிழ்ந்தார்.
அந்த கன்னியார் மாறிட்டதொரு பூஜையும் கொண்டு இருபத்தொரு மாடன் மார்களும் கைலாச மலையில் பூஜை வாங்கிடுவாரே. இந்த விதமாகவே இருபத்தி ஒரு மாடன்மார்களும் கைலாச மலையிலே பூஜை வாங்கினார்கள் பாருங்க.
சரி,
பூஜை வாங்கிவிட்டு சொல்லுகின்றார் இந்த மாயாண்டி சுடலை, பகவானே வயிறெல்லாம் நிறைஞ்சி போச்சு.
என்ன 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 நீங்க என்ன போகலையா?
அம்மா பிரம்மராக சக்தி அம்மா பூமா
ஓ அம்மா, நீ கொன்னுதான் கொண்டு போக போல இருக்கு.
தேவாதி தேவாதி தேவர்களே, அவங்க போகல, அவங்கள போட்டு நம்ம போயிருவோம்.
ஆகட்டுமே என்று சொன்ன உடனே பார்த்தார்கள் இந்த இருபத்தி ஒரு மாடன்மார்களுமாக கைலாச மலையிலே கருத்துடனே பூஜை வாங்கிவிட்டு எப்படி ஆதாளி போட்டு வர்றாங்க தெரியுமா?
ஆ என்ன என்ன ஆமா, சரி,
அம்மா பிரம்மராக சக்தி அம்மா வாங்கம்மா போவோம். மாடன் சுடலை மாடனா,
மாட சுடலை மாடனா
ஏ மாடன் சுடலை மாடனா, ஆ மையான கரபோதியா,
மையான கரை போத்தியா,
ஏ மாடன் கௌதல மாடனா, ஆ மாசான கரபோதியா,
மாசான கரை போத்தியா,
அதே தொப்பி போட்ட துலுக்கடா, ஏய் சுருக்கு பக்கரை காரனா,
சுரைக்க பக்கரை காரணா,
இவன் தாடே நிறைந்த கிழவனா, அப்படி ஓட்டி சடைத்த மனிதனா,
ஓடி சடைத்த மனிதனா,
ஆ பிள்ளைக்க சந்தனம் பூசுவா, வேடிக்கை பெண்களை கொஞ்சுவா,
வேடிக்கை பெண்களை கொஞ்சுவார்,
தொட்டிலில் பிள்ளையை ஆட்டுவா, தொட்டையிலே சற்று கிள்ளுவார்,
கொட்டையில் கொல்லுவார்,
அந்த எஞ்சான் கட்டையில் ஏறுவார், இவன் ஈரக்குலைய பிடுங்குவார்.
ஈர கொலையை விழுங்குவார்,
ஆ எட்டு நாளைக்கு முன் செத்த பிணத்தையே அங்கே எடுத்து தோளிலே போடுவார்.
எடுத்து தோளிலே போடுவார்,
துரும்பு கொட்டையில் கரும்புவார், அப்படி இறங்கண்ட இடங்கிள்ளுவார்.
ஈரங்கட்ட இடங்கள்
இந்த மாரடிக்கிற சுடலை பேச்சு அங்கே மகிழ்ந்து கட்டையில் ஏறுவார்.
மகிழ்ந்த கட்டையில் ஏறுவார்.
இந்த மாடன் சுடலை மாடன் இப்படி வடிவழகன் தட்சணா பூமி ஆகிய சம்போடை கரையில் வந்திடுவாரே.
ஆ.
சம்போடை தள்ளில் சுடலையில் மாட சுவாமி.